மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே, மாண்புமிகு அமைச்சர்களே, கனவான்களே, கனவாட்டிகளே, ஊடகங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் நண்பர்களே, ஆய்பவன் வணக்கம், நமஸ்தே.
අග්‍රාමාත්‍ය නරේන්ද්‍ර මෝදි ගරු අමාත්‍යවරුනි, නෝනාවරුනි, මහවරුනි, ජනමාධ්‍ය නියෝජනය කරන මිත්‍රවරුනි, ආයුබෝවන්, වණක්කම්, නමස්තේ.
இலங்கையின் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் எனது முதலாவது வெளிநாட்டு விஜயமாக புதுடில்லிக்கு வருகை தருவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ශ්‍රී ලංකාවේ ජනාධිපති ධුරයට පත්වීමෙන් අනතුරුව මා නියැලෙන පළමු විදේශ සංචාරයේදී නවදිල්ලි නුවරට පැමිණීමට ලැබීම පිළිබඳව මා සිටිනවා.
எனக்கு விடுக்கப்பட்ட அழைப்பிற்காகவும் அன்பான வரவேற்பு மற்றும் விருந்தோம்பலுக்கும் மேதகு ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களுக்கும் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
මාහට කරන ලද ආරාධනය වෙනුවෙන් උණුසුම් පිළිගැනීම සහ සත්කාරත්වය වෙනුවෙන් අතිගරු ජනාධිපතිනි ශ්‍රීමති ද්‍රෞපදී මුර්මු මැතිණියට සහ අතිගරු අග්‍රාමාත්‍ය නරේන්ද්‍ර මෝදි මැතිතුමාට මාගේ ස්තුතියි.
இரு நாடுகளுக்கும் இடையே ஆழமாக வேரூன்றிய நாகரீக உறவுகளையும் வலுவான இருதரப்பு ஒத்துழைப்பையும் மேம்படுத்த இந்த விஜயம் உதவியது.
දෙරට අතර ගැඹුරින් මුල් බැසගත් ශිෂ්ටාචාරමය සබඳතා සහ ශක්තිමත් ද්විපාර්ශ්වීය සහයෝගිතාවය ඉහළ නැංවීමට මෙම සංචාරය විශාල ලෙස උවහල්.
ஜனநாயக ரீதியில் நிறுவப்பட்ட தேர்தல் முறைகள் மூலம் இரு நாட்டு மக்களும் தங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளனர்.
මාගේ මෙම සංචාරය සිදුවන්නේ ප්‍රජාතන්ත්‍රවාදී ලෙස ස්ථාපිත වූ මැතිවරණ ක්‍රම හරහා දෙරටේම ජනතාව පැහැදිලිවම සිය ජනමතය ඉදිරිපත් කර ඇති පසුබිමක හා ස්ථිරසාර සංවර්ධනය, සමාජ සවිබල ගැන්වීම සහ සෞභාග්‍යයේ මාවත ඔස්සේ අපේ රටවල් මෙහෙයවීමට ජනවරමක් ලබා දී ඇති දෙරටේම දේශපාලන වාතාවරණයේ වැදගත් සන්ධිස්ථානයක් තිබෙන අවස්ථාවක ශ්‍රී ලංකා පාර්ලිමේන්තුවේ දැන් තනි ජනවරමක් යටතේ මෙතෙක් තේරීපත් වූ වැඩිම නියෝජිතයින් සංඛ්‍යාව සහිත පාර්ලිමේන්තුව බවට පත්ව සිටින බව මා දන්වා සිටීම සතුටුයි.
இந்த பின்னணி மற்றும் நிலையான அபிவிருத்தி, சமூக வலுவூட்டல் மற்றும் பௌதீக பாதையின் ஊடாக இரு நாடுகளையும் வழிநடத்துவதற்கு மக்கள் வழங்கியுள்ள ஆணை என்பன இரு நாடுகளின் அரசியல் சூழலின் முக்கிய மைல்கல்லாக உள்ளது. இந்த நிலையிலேயே எனது இந்த விஜயம் அமைந்துள்ளது. ஒரே மக்கள் ஆணையின் கீழ் இதுவரை தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான பிரதிநிதிகளை கொண்ட பாராளுமன்றமாக இலங்கை பாராளுமன்றம் தற்போது மாறியுள்ளது. இதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு இலங்கை மக்களால் கிடைத்த இந்த மகத்தான ஆதரவு இலங்கை வரலாற்றில் ஒருபோதும் இல்லாத வரலாற்று தருணமாகும்.
මාගේ නායකත්වය යටතේ ජාතික ජනබලවේගය ශ්‍රී ලාංකීය ජනතාවෙන් ලැබුණු මෙම අතිමහත් සහයෝගය ශ්‍රී ලංකා ඉතිහාසයේ ඓතිහාසික අවස්ථාවක් වෙනවා.
இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக அண்மையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களில் ஒருபோதும் இல்லாதவாறு வெளிப்படுத்தப்பட்ட மக்களாணை எமது நாட்டில் புதிய அரசியல் கலாசாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய அரசியல் மாற்றத்திற்கான விதைகளை விதைத்துள்ளது.
පසුගියදා අවසන් වූ ජනාධිපතිවරණයේදී සහ පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී පෙර නොවීරු ලෙස ශ්‍රී ලංකා ඉතිහාසයේ ප්‍රථම වතාවට ප්‍රකාශ වූ ජනවරම අපේ රටේ නව දේශපාලන සංස්කෘතියක් ගොඩනැගීමට හැකිවන දේශපාලන පරිවර්තනයක බීජ රෝපණය කර තිබෙනවා.
வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு ஆகிய திசைகளில் அமைந்துள்ள அனைத்து மாகாணங்களிலும் உள்ள பல்வேறு சமூகங்கள் மற்றும் பல்வேறு தரப்பு மக்களும் இந்த மக்கள் ஆணைக்கு பங்களித்தனர்.
උතුර, දකුණ, නැගෙනහිර සහ බස්නාහිර දිසාවල පිහිටි සියලුම පළාත්වල විවිධ ප්‍රජාවන් සහ විවිධ තරාතිරම්වල ජනතාව මෙම ජනවරමට දායක වී සිටිනවා.
எனது மக்களால் இத்தகைய முக்கியமான பொறுப்பை ஒப்படைத்த ஒரு தலைவர் என்ற வகையில் ஜனநாயகத்தின் நோக்கம் பல்வேறு அரசியல் கருத்துக்கள் மற்றும் குழுக்களின் சகவாழ்வில் உள்ளது என்பதை நான் தெளிவாக புரிந்து கொள்கிறேன்.
මගේ ජනතාව විසින් එවැනි වැදගත් වගකීමක් පවරන ලද නායකයෙකු ලෙස ප්‍රජාතන්ත්‍රවාදයේ හරය පවතින්නේ විවිධ දේශපාලන මත සහ කණ්ඩායම්වල සහජීවන තුළ බව මා පැහැදිලිවම වටහාගෙන සිටිනවා.
தர்ம போதனைகளை பகிர்ந்து கொள்வது முதல் எமது அபிவிருத்தி முன்னேற்றத்தின் ஒரு அங்கமாக இருப்பது வரை இந்தியா எப்போதும் இலங்கையின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியின் ஒரு கட்டாய அங்கமாய் இருந்து வருகிறது.
ධර්මයේ ඉගැන්වීමේ බෙදා ගැනීමේ සිට අපගේ සංවර්ධන කොටස්කරුවෙකු වීම දක්වා ඉතිහාසය පුරාම ඉන්දියාව සෑම විටම ශ්‍රී ලංකාවේ වර්ධනය සහ සංවර්ධනයේ අනිවාර්ය අංගයක් බවට පත් වෙනවා.
எனது இன்றைய இந்திய பயணம் நீண்ட காலம் தொட்டு நாம் அனுபவித்து வந்த இந்த நெருங்கிய நட்புறவின் வெளிப்பாடாகும். சிறிது நேரத்திற்கு முன்பு பிரதமர் மோடியும் நானும் எங்கள் பிரதிநிதிகளுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையை நிறைவு செய்தோம்.
අද මගේ ඉන්දිය සංචාරය විද්‍යාමාන වන්නේ අප අනාදිමත් කාලයක සිට භුක්ති විඳින මෙම සමීප සහ මිත්‍රශීලී සබඳතාවයයි.
எங்கள் உறவுகளின் தற்போதைய நிலை குறித்து விரிவாக மீளாய்வு செய்தோம். அத்தோடு எதிர்காலத்தில் அந்யோன்ய ஆர்வம் செலுத்தும் துறைகளில் எமது ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கான வழிகள் மற்றும் வழிமுறைகள் பற்றிய கருத்துக்களையும் பரிமாற்றிக்கொண்டோம்.
මීට මද වේලාවකට පෙර අග්‍රාමාත්‍ය මෝදි මැතිතුමා සහ මා අපගේ නියෝජිත පිරිස් අතර අපගේ ද්විපාර්ශ්වික සාකච්ඡාව අවසන් කළා. අප අපගේ සබඳතාවල වර්තමාන තත්ත්වය පිළිබඳව පුළුල් සමාලෝචනයක් කළ අතර ඉදිරියේදී අන්‍යෝන්‍ය වශයෙන් උනන්දුවක් දක්වන ක්ෂේත්‍රවල අපගේ සහයෝගිතාවය තවදුරටත් ශක්තිමත් කිරීම මං සහ ක්‍රම පිළිබඳව අදහස් හුවමාරු කරගත්තා.
குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாடு எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியின் போது மற்றும் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கையின் போது இலங்கைக்கு வழங்கப்பட்ட வலுவான ஆதரவிற்காக பிரதமர் மோடி மற்றும் இந்திய அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்தேன்.
ශ්‍රී ලංකාවට ලබා දුන් නොසැලෙන සහාය වෙනුවෙන් විශේෂයෙන්ම දෙදහස් විසි දෙක වසරේදී රට මුහුණ දුන් පෙර නොවිරු ආර්ථික අර්බුදයේදී, ඒ වගේම ශ්‍රී ලංකාවේ ණය ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ ක්‍රියාවලියේදී ශ්‍රී ලංකාවට ලබා දුන් ප්‍රබල සහයෝගය වෙනුවෙන් මා අග්‍රාමාත්‍ය මෝදි මැතිතුමාට සහ ඉන්දියානු රජයට ස්තුතිය පළ කළා.
இந்தியாவின் வெளியுறவு கொள்கை கட்டமைப்பில் இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள விசேட இடத்திற்கு இணங்க இலங்கையின் நிலையான பொருளாதார வளர்ச்சிக்கு இந்தியா முழுமையான அர்ப்பணிப்புடன் இருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்தார். இரு நாட்டு பாராளுமன்றங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு மட்டத்திலான அரசியல் உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை பிரதமர் மோடியும் நானும் அடையாளம் கண்டுள்ளோம்.
ඉන්දියාවේ විදෙස් ප්‍රතිපත්ති රාමුව තුළ ශ්‍රී ලංකාවට හිමිවන විශේෂ ස්ථානට අනුකූලව ශ්‍රී ලංකාවේ තිරසර ආර්ථික වර්ධනය සඳහා ඉන්දියාවට ඇති පූර්ව කැපවීම පිළිබඳව අග්‍රාමාත්‍ය මෝදි මැතිතුමා සහතික වුණා.
இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பு மற்றும் முக்கிய துறைகளில் முதலீடுகள் குறித்தும் நாம் ஆராய்ந்தோம்.
දෙරටේ පාර්ලිමේන්තු ආයතන අතර ඇති සහයෝගිතාවය ඇතුළු විවිධ මට්ටම්වල දේශපාලන සබඳතා තවදුරටත් ශක්තිමත් කිරීමේ ඇති වැදගත්කම අග්‍රාමාත්‍ය මෝදි මැතිතුමා සහ මා හඳුනාගත්තා.
பாதுகாப்பு, மின்சக்தி மற்றும் வலுசக்தி, பயிற்சி மற்றும் திறன் அபிவிருத்தி, கல்வி, விவசாயம் மற்றும் சமூக பாதுகாப்பு ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பு பற்றிய கருத்துக்களையும் பரிமாறிக்கொண்டோம்.
දෙරට අතර පවතින වෙළඳ සහ ආයෝජන සහයෝගිතාවය සහ ප්‍රධාන අංශවල ආයෝජන පිළිබඳව අප සාකච්ඡා කළා.
நிர்வாகம், சேவை வழங்கல் மற்றும் சமூக நலத்துறைகளில் டிஜிட்டல் மயமாக்குவதில் இந்தியா அடைந்துள்ள வெற்றியை பாராட்டுகின்றேன்.
ආරක්ෂාව සහ ආරක්ෂණය, විදුලි බල සහ බල ශක්තිය, පුහුණුව සහ ශක්‍යතා වර්ධනය, අධ්‍යාපනය, කෘෂිකර්මය සහ සමාජ ආරක්ෂණ ක්ෂේත්‍රවල සහයෝගිතාවය පිළිබඳ අප අදහස් හුවමාරු කරගත්තා.
இதே போன்ற பொதுவான டிஜிட்டல் உள்கட்டமைப்பை இலங்கையில் ஏற்படுத்துவதற்கு இந்தியா ஆதரவளிக்கும் என்று பிரதமர் மோடி என்னிடம் உறுதியளித்தார்.
පාලනය, සේවා සැපයීම සහ සමාජ සුබ සාධනය යන අංශ ඩිජිටල් කරණය කිරීමෙහිලා ඉන්දියාව ලබා ඇති සාර්ථකත්වය මා අගය කළා.
இரு நாடுகளுக்கும் இடையிலான கலாசார உறவுகள் எமது உறவுக்கு வலுவான அடித்தளத்தை வழங்குகின்றன. நபர்களுக்கு இடையிலான வலுவான தொடர்புகளுக்காக இந்த பிணைப்புகளை மேலும் மேம்படுத்தும் நோக்கத்துடன் சுற்றுலாத்துறையில் ஒத்துழைப்பை பற்றி நாம் ஆராய்ந்தோம்.
ශ්‍රී ලංකාවේදී ඊට සමාන පොදු ඩිජිටල් යටිතල පහසුකම් පද්ධති ස්ථාපිත කිරීම සඳහා ඉන්දියාවේ සහාය ලබා දෙන බවට අග්‍රාමාත්‍ය මෝදි මැතිතුමා මට සහතික වුණා.
பிராந்திய மற்றும் பலதரப்பு சூழல்களில் உலகளாவிய தெற்கில் ஒரு முன்னணி நாடாக இந்தியாவின் பங்கை நான் பாராட்டினேன்.
අප දෙරට අතර පවතින සංස්කෘතික බැඳීම් අපගේ සබඳතාවයට ශක්තිමත් පදනමක් සපයනවා. වඩාත් ශක්තිමත් පුද්ගල පුද්ගල සබඳතා සඳහා මෙම බැඳියාවන් තවදුරටත් වර්ධනය කිරීමේ අරමුණින් අප සංචාරක ක්ෂේත්‍රයේ සහයෝගිතාවය පිළිබඳ සාකච්ඡා කළා.
அயோரா அமைப்பின் தலைவர் பதவி இலங்கைக்கு கிடைப்பதற்கு இந்தியா முழு ஆதரவு அளிக்கும் என்று பிரதமர் மோடி தெரிவித்தார். பிரிக்ஸ் அமைப்பில் அங்கத்துவம் பெறுவதற்கான இலங்கையின் லட்சியத்திற்கு இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவை நான் அவரிடம் கோரினேன்.
කලාපීය සහ බහුපාර්ශ්වීය සන්දර්භය තුළ ගෝලීය දකුණේ ප්‍රමුඛතම රාජ්‍යයක් ලෙස ඉන්දියාවේ භූමිකාව මා අගය කළා.
விசேட பொருளாதார வலயத்திற்கு அப்பால் கண்ட மட்டத்திலான எல்லைகளுக்கு அப்பால் எல்லைகளை ஸ்தாபிக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபையின் கண்ட எல்லை தொடர்பான ஆணைக்குழுவிற்கு இலங்கை முன்வைத்த கோரிக்கை தொடர்பாக இருதரப்பு தொழில்நுட்ப கலந்துரையாடல்களை மிக விரைவில் கூட்டுவதற்கு பிரதமர் மோடியின் தலையீட்டை நான் கோரினேன்.
බ්‍රික්ස් සංවිධානයේ සමාජිකත්ව රාජ්‍යයක් වීමට ශ්‍රී ලංකාව තුළ ඇති අභිලාෂයට ඉන්දියාවේ අඛණ්ඩ සහයෝගය මා එතුමාගෙන් ඉල්ලා සිටියා. සුවිශේෂී ආර්ථික කලාපයෙන් නොපිට මහද්වීප තටාකයේ පිටත් සීමාවන් පිහිටුවීම සඳහා මහද්වීප සීමාවන් පිළිබඳව එක්සත් ජාතීන්ගේ සංවිධාන කොමිසමට ශ්‍රී ලංකාව විසින් ඉදිරිපත් කර ඇති ඉල්ලීමට අදාළ ද්විපාර්ශ්වික තාක්ෂණ සහාය හැකි ඉක්මනින් කැඳවීම සඳහා අග්‍රාමාත්‍ය මෝදිතුමා මැදිහත් වන අප ඉල්ලා සිටියා.
அண்மையில் நடைபெற்ற மீன்பிடி தொடர்பான ஆறாவது கூட்டுச் செயற்குழு கூட்டத்திற்கு பாராட்டு தெரிவிக்கும் அதேவேளையில் மீன்பிடி பிரச்சினைக்கு நிலையான தீர்வு காண்பதில் கூட்டு அணுகுமுறையின் அவசியத்தையும் நாங்கள் ஆராய்ந்தோம். இரு நாடுகளிலும் தடை செய்யப்பட்ட முறையில் மீன் பிடிப்பதனால் ஏற்படும் சீர் செய்ய முடியாத சுற்றுச்சூழல் பாதிப்பை உணர்ந்து அந்த நடைமுறையை நிறுத்தவும் சட்டவிரோதமான அறிக்கையிடப்படாத மற்றும் கண்காணிக்கப்படாத மீன்பிடித்தலை நிறுத்தவும் நடவடிக்கை எடுக்குமாறு நான் கோரிக்கை விடுத்தேன்.
මෑතකදී පැවැත්වුණු ධීවර කටයුතු පිළිබඳ හයවැනි ඒකාබද්ධ ක්‍රියාකාරී කණ්ඩායම් රැස්වීම කෙරෙහි ප්‍රසාදය පළ කරන අතර තිරසාර විසඳුමක් උදෙසා ධීවර ගැටලු ආමන්ත්‍රණය කිරීමේලා සහයෝගී ප්‍රවේශයක ඇති අවශ්‍යතාවය පිළිබඳ අපි සාකච්ඡා කළා.
பயிற்சி மற்றும் திறன் மேம்பாடு மற்றும் இரட்டை வரி விதிப்பதை தவிர்ப்பது ஆகிய துறைகளில் இன்று கையெழுத்திடப்பட்ட இருதரப்பு ஒப்பந்தங்கள் தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
දෙරටේම තහනම් භාවිතාවක් වන පතුලේ ඇදගෙන යන දැල් ආම්පන්න ක්‍රමයෙන් සිදුවන යලි පිළිසකර කළ නොහැකි පාරිසරික හානිය හඳුනා ගනිමින් එම භාවිතය නැවැත්වීමට නීති විරෝධී වාර්තා නොකරන ලද නියාමනය නොකරන ලද ධීවර කටයුතු නැවැත්වීමටත් පියවර ගන්නා ලෙස අපි ඉල්ලා සිටිනවා.
பரஸ்பர ரீதியில் வசதியான தினமொன்றில் இலங்கைக்கு வருகை தருமாறு பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்தேன். இந்தியாவின் பாதுகாப்புக்கும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கும் பாதகமான எந்த ஒரு வகையிலும் இலங்கை மண்ணை பயன்படுத்த அனுமதிக்காது என இந்திய பிரதமரிடம் உறுதியளித்தேன்.
පුහුණුවීම සහ සක්‍රියතා වර්ධනයේ ද්විත්ව බදුකරණය වැළැක්වීම යන ක්ෂේත්‍රවලට අදාළ අත්සන් ලැබුණු ද්විපාර්ශ්වීය ගිවිසුම් අද දින හුවමාරු කරගනු ලැබීම පිළිබඳව මා සතුටට පත් වෙමි.
எதிர்வரும் சில வருடங்களில் இந்தியாவுடனான உறவு மேலும் பலமடையும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது.
අන්‍යෝන්‍ය ඉන්දියාව සමග ඇති සහයෝගිතාවය අඛණ්ඩ වර්ධනය කිරීම සහ පුළුල් කිරීම කෙරෙහි ශ්‍රී ලංකාව විශාල වැදගත්කමක් ලබා දෙන බව නැවත අවධාරණය කරමින් මගේ අදහස් දැක්වීම අවසන් කරනවා.
இந்தியாவுடனான ஒத்துழைப்பை தொடர்ந்து முன்னேற்றி விரிவாக்கத்திற்கு இலங்கை மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கிறது என்பதை மீண்டும் வலியுறுத்தி எனது உரையை நிறைவு செய்கிறேன்.
බෙහෙවින්ම ස්තුතියි.
நன்றி.